சமை அமைதியா கவனமா கேட்டு மனமுருகி பகவானை வேண்டிக்கிட்டு பகவானின் நாமத்தை எல்லாருமே மனமுருகி வேண்டி திரும்ப சொல்லுங்க. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே,
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே, ஞான வள்ளலே,
ஞான வள்ளலே, உண்மை பரம்பொருளே,
உண்மை பரம்பொருளே,
தேவாதி தேவனே,
தேவாதி தேவனே,
ராஜாதி ராஜனே,
ராஜாதி ராஜனே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, கதியும் நீயே, விதியும் நீயே, திவ்ய சொரூபனே, சாந்த சொரூபனே, ஜோதி சரூபனே, மாய சரூபனே, கருணை கடலே, ஞான வள்ளலே, கண்கண்ட தெய்வமே,
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, கதியும் நீயே, விதியும் நீயே, திவ்ய சொரூபனே, சாந்த சொரூபனே, ஜோதி சொரூபனே, மாய சொரூபனே, கருணை கடலே, ஞான வள்ளலே, கண் கண்ட தெய்வமே, கணக்கன்பட்டி நாதனே,
kanakkanpatti நாதனே,
அதிசய பிறவியே, ஞான குருவே, எல்லாம் நீயே சத்குருவே.
அதிசய பிறவியே, ஞான குருவே, எல்லாம் நீயே, சத்குருவே,
உங்களை நாடி வரும் மக்கள்,
உங்களை நாடி வரும் மக்கள்,
உங்களை தேடி வரும் மக்கள்,
உங்களை தேடி வரும் மக்கள்,
உங்களை நம்பி வழிபடும் மக்கள்,
உங்களை நம்பி வழிபடும் மக்கள், உலக மக்கள்,
உலக மக்கள், சபையில் உள்ள மக்கள்,
சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும்
அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும்
உங்கள் அன்பும் அருளும் பரிபூரணமாக
பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் ஐயனே.
கிடைக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க
உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் திருவடியே சரணம் சரணம் சரணம்.
உங்கள் திருவடியே சரணம் சரணம் சரணம்.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள்
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள்
திருவடிகளே வாழ்க
திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள்
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள்
திருவடிகளே
திருவடிகளே
போற்றி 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 போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான்
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு
ஞானவல்லல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சமய பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து அவசரப்பட்டு.